எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi நேற்று மக்களவையில் பேசிக் கொண்டிருந்த போது பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பல்வேறு அமைச்சர்கள் இடைமறித்தனர். மொத்தம் 50 முறை Rahul Gandhi இன் பேச்சின் போது பாஜக அமைச்சர்கள் குறுக்கிட்டதாக கூறப்படுகிறது. Rahul Gandhi இன் நேற்றைய மக்களவை பேச்சு பாஜகவினரை கிடுகிடுக்க வைத்தது. சபாநாயகர் ஓம் பிர்லா முதல் பிரதமர் மோடி, அமித்ஷா வரை என யாரையும் விட்டு வைக்காத Rahul Gandhi அவர்களுக்கு எதிராக பல கேள்வி கணைகளை கிண்டலாகவும் கோபமாகவும் வீசினார். Rahul Gandhi வீசிய கேள்வி கணைகளின் உஷ்ணம் தாங்காமல் பிரதமர் மோடியே எழுந்து நின்று ராகுலின் பேச்சில் குறுக்கிட வேண்டிய நிலைக்கு இட்டுச் சென்றது. தொடர்ந்து அமித்ஷா, ராஜ்நாத் சிங் போன்ற முக்கிய பாஜக மூத்த தலைவர்களையும் ராகுலின் பேச்சில் குறுக்கிட வைத்தது. அந்த வகையில் பிரதமர் மோடி 2 முறையும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா 4 முறையும், அமைச்சர் ராஜ்நாத் சிங் 4 முறையும் Rahul Gandhi இன் பேச்சை இடைமறித்ததாக சமூக ஊடகங்களில் Congress கட்சியினர் விமர்சிக்கின்றனர். அதேபோல மத்திய அமைச்சர்களான கிரண் ராஜு 6 முறையும், சிவராஜ் சிங் சௌஹான் 3 முறையும், அனுராக் தாக்கூர் 6 முறையும், அஸ்வினி வைஷ்ணவ் 4 முறையும், நிஷிகாந்த் துபே 10க்கும் அதிகமான முறையும், பூபேந்தி யாதவ் 5 முறையும் Rahul Gandhi பேசும்போது குறுக்கிட்டனர் என்று Congress கட்சியினர் சமூக வலைதளங்களில் விமர்சிக்கின்றனர்.